விவசாயிகள் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டு பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு 29/1/2024 அன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற விழாவில் நலத்திட்ட உதவிகளை முன்னின்று வழங்கியும் இன்றைய தினம் இவ்விழாவினை சிறப்பிக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். பெருவெள்ளத்தால் ஏற்பட்ட அனைத்து தடைகளையும் கடந்து வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளுக்கு படகிலும் சென்று மீட்பு மற்றும் நிவாரணப் பகுதியில் முழு மூச்சுடன் ஈடுபட்டு இரவு பகல் பாராமல் பொதுமக்களுக்கு நேரில் ஆறுதலும் ஆதரவும் அளித்த மாண்புமிகு தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டவுடன் துரிதமாக செயல்பட்டு பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் உடனுக்குடன் சென்று மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் முனைப்புடன் செயல்பட்டு இம்மாவட்டம் இயல்பு நிலைக்கு திரும்ப அரும்பாடுபட்ட மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகளில் ஈடுபட்ட அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து துரித நடவடிக்கைகள் மேற்கொண்ட மாண்புமிகு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இம்மாவட்டத்திற்கு நேரில் வந்து ஆய்வு செய்தும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த அனைத்து நிவாரணங்களுக்கும் உரிய நிதி ஒதுக்கீடு செய்து விரைவாக அத்திட்டங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சென்றடைய பேருதவியாக இருந்ததுடன் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் பேரிடர் காலத்தில் உரிய அறிவுரைகள் வழங்கி வழிகாட்டியாக செயல்பட்ட கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் வளர்ச்சி ஆணையர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும், மாண்புமிகு ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மாண்புமிகு விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மாண்புமிகு திருவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், வணக்கத்திற்குரிய தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் அவர்களையும், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகளையும், அனைத்து துறை அலுவலர்களையும், இவ்விழாவின் முக்கிய விருந்தினராக இங்கு திரளாக கூடியிருக்கும் பொதுமக்களையும் ஊடக நண்பர்களையும் அனைவரையும் வருக வருக என இந்த மாவட்டத்தின் நிர்வாகத்தின் சார்பாக வரவேற்கிறேன். இறுதியாக இந்த நல்வாய்ப்பினை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எனது பணிவான நன்றிகளை தெரிவித்து எனது வரவேற்பு உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேரிடர் காலத்தில் அரசிடமிருந்து நமக்கு கிடைத்த அன்பையும் நினைவு கூர்ந்து மகிழ்வான வரவேற்பு தந்த மதிப்பிற்குரிய தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததாக அழகான இந்நிகழ்வின் நினைவு சாட்சியாக விழாவிற்கு பெருமை சேர்க்கும் பெரியோர் அனைவரையும் சிறப்பிக்கும் நிகழ்வு. இதோ மாண்புமிகு சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் நமது தலைமை விருந்தினர் அவருக்கு அனைவருக்கும் சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக மதிப்பிற்குரிய தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் விழாவின் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குகிறார்கள். மதிப்பிற்குரிய தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அழகான நிகழ்வு. மதிப்பிற்குரிய தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாண்புமிகு தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக மாண்புமிகு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார்கள். மாண்புமிகு சமூக நிதி மற்றும் மனித வள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார்கள். மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மேலும் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
செங்கோல் சொல்லுமா, செங்கோல் ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்கிறேன்.
சிறப்பானவர்களுக்கும் சிறப்பு செய்தோருக்கும் நன்றிகள் பல.
செங்கோல் செங்கோல் சொல்லுமா, ரெண்டு பேரும் மினிஸ்டர் சேர்ந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லு. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள்.
செங்கோல் என்பது மன்னவனுக்கு அடையாளம் அல்லவா? மகவு போல் தம் மக்களை காக்கும் நம் தமிழ்நாட்டு மன்னனுக்கு மாண்புமிகு சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களும் இணைந்து இந்த செங்கோலினை அன்பு பரிசாக வழங்குகின்றார்கள்.